Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தை அமாவாசை அன்று இந்த 4 காய்களை சமைத்தால் 1008 காய்களுக்கு சமம். விஸ்வாமித்திரர் சாப்பிட்ட 4 காய்கள் புராண கதையும் பார்க்கலாம். அமாவாசை அன்று சமைக்கக்கூடாத காய்கறிகளையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். தை அமாவாசைக்கு நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு வீட்டில் அவர்களுக்கு பிடித்தமான அந்த காய்கறிகளை வைத்து சமையல் செய்து படைப்பது அப்படின்றது காலம் காலமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிமுறை. அந்த காய்கறிகளில் நீங்கள் என்ன காய்கறிகள்லாம் சமைக்கணும், என்ன காய்கறி சமைக்கவே கூடாது அப்படின்றதையும் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் 4 4 காய்களை சமைத்தாலே நீங்கள் 1008 காய்கள் உங்கள் முன்னோர்களுக்கு சமைத்து படைத்ததற்கு சமம். அதற்கு ஒரு புராண கதையும் இருக்குது. அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அந்த 4 காய்கறிகள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் தொடர்ந்து தை அமாவாசை பதிவுகள் பார்க்குறோம். அதில் தை அமாவாசை அன்று அம்மன் கோவிலில் இந்த பாடலை சொன்னால் வாழ்வின் இருள் நீங்கி ஒளி வீசும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். தை அமாவாசை முன்னோர் ஆசி கிடைக்க இந்த 3 பொருளை வாங்கி 3 பேருக்கு தானம் செய்யுங்கள் அப்படின்னு ஒரு பதிவும் போட்டிருக்கோம். அது மட்டுமல்லாமல் தை அமாவாசை அன்று புண்ணிய நதிகளில் தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தை அமாவாசை அன்று புண்ணிய நதிகளில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் வீட்டில் தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம், அந்த செய்யக்கூடிய முறைகள் அதை பற்றியும் ஒரு பதிவு இருக்குது. தை அமாவாசை அன்று இரவு இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டு வாசலில் வைங்க. உங்கள் முன்னோர்கள் மனம் குளிர்ந்து அவர்களின் பசி தாகம் அடங்கி ஆசி வழங்கி உங்களுக்கு வேண்டியதை தருவார்கள்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். மேலும் தை அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை, இது தை அமாவாசை மட்டுமல்ல, எந்த அமாவாசையிலுமே இந்த காரியங்களை மட்டும் நீங்கள் செய்யவே கூடாது. தை அமாவாசை அன்று முன்னோருக்கு திதி கொடுப்பது, படையல் போடுவதை இந்த நேரத்தில் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு பதிவும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து பல பதிவுகள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற அந்த இதையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த தை அமாவாசைக்கு நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடுவதற்கு எந்த காய்கறிகள் யூஸ் பண்ணுவது, எந்த காய்கறிகளை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை பற்றிய பதிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு புராண கதையையும் நம்ம பார்க்கலாம். வசிஷ்டரும் அவரது மனைவி அருந்ததியும் பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரர் அவங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்ருக்காங்க. அப்பொழுது விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, எனக்கு 1008 வகை காய்கறிகள் வைத்து நீங்கள் விருந்து பண்ண முடியுமா அப்படின்னு. அவர்களும் ஒத்துக்கொண்டு அவரை சாப்பிட கூப்பிட்றாங்க. அருந்ததி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சிரார்த்த சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும்படியான அந்த 4 வகை காய்கறிகளை மட்டும் சமைத்து வைக்கிறார்கள். அதை விஸ்வாமித்திரர் பார்த்து கேட்குறாரு, நான் 1008 வகை காய்கறி கேட்டேன், நீங்கள் 4 வகை தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அருந்ததி சொல்கிறாங்க, நம்ம சிராத்த சாஸ்திரங்களில் இது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பலாக்காய் வந்து 600 வகையான காய்கறிகளுக்கு சமம். அதே போல் பிரண்டை வந்து 300 வகையான காய்களுக்கு சமம். பாகற்காய், இந்த பாகற்காய் 100 வகையான காய்கறிகளுக்கு சமம். அதே போல் ஒரு 8 வாழைக்காயை அவங்க வந்து சமைச்சு வச்சுருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 1008 வகை காய்கறிகள் வருது அப்படின்னு சொன்னதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த விஸ்வாமித்திரர் வயிறார சாப்பிட்டு அவர்களுக்கு ஆசி வழங்கி சென்றார். அதே போல் நாமும் நமது முன்னோர்களுக்கு இந்த 4 வகையான காய்கறிகளை சமைத்து நீங்கள் வைத்தாலே போதும், அந்த 1008 வகையான காய்கறிகள் சமைத்து அவர்களுக்கு மனமாற நீங்கள் வந்து சமைத்து போட்டதற்கு சமம். அவர்களும் உங்கள் இல்லத்திற்கு வந்து சாப்பிட்டு அந்த படையில ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஆசி வழங்கி வாழ்த்திவிட்டு செல்வார்கள். அதனால் அந்த காய்கறிகள் என்னன்னு நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். மறுபடியும் சொல்கிறேன், பலாக்காய், பாகற்காய், வாழைக்காய், பிரண்டைக்காய், இந்த 4 வகையான காய்களை நீங்கள் செய்தாலே போதும், 1008 காய்கள் செய்ததற்கு சமம். அதனால் கண்டிப்பாக உங்கள் உணவில் இந்த காய்கறிகள்லாம் இருக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதே போல் வாழைக்காய் வந்து ஏன் நம்ம முன்னோர்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த வாழைக்காயில் இருக்கக்கூடிய வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழைப்பூ இதெல்லாம் வச்சு நீங்கள் கண்டிப்பாக சமைக்கலாம். அப்படி செய்யும் பொழுது இந்த வாழை மரம் எப்படி வெட்ட வெட்ட அதிகமாக அந்த தழைத்து வளருகின்றதோ, கிளைகள் பரப்பி வளருகின்றதோ, அதே போல் நமது முன்னோர்களின் ஆசியை பெற்று நமது குலமும் வாழையடி வாழையாக தழைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால தான் அந்த வாழைக்காயை சமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் நம்ம வேறு என்ன காய்கறிகள் எல்லாம் சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய், பயத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சக்கரவள்ளி, சேனைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், பாரிக்காய், பாகற்காய், மிளகு, கறிவேப்பிலை, பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை, வெல்லம், வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், இந்த பரங்கிக்காய் வகைகளில் நீங்கள் அனைத்து வகைகளுமே பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ இதை வைத்து என்ன உணவுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாழைக்காயை வச்சு வாழைக்காய் பொரியல், கடலைப்பருப்பு போட்டு கூட்டு செய்யலாம், வறுவல் இந்த மாதிரி செய்யலாம். பரங்கிக்காய் சாம்பார் வந்து நீங்கள் கண்டிப்பாக வைக்க வேண்டும். கீரை வகைகளில் நீங்கள் அகத்திக்கீரை மட்டும்தான் அன்னைக்கு வந்து செய்ய வேண்டும், மற்ற கீரை வகைகள் வந்து செய்யக்கூடாது. சேப்பக்கிழங்கு வறுவல், பாகற்காய் வறுவல், இந்த மாதிரி புடலங்காயுடன் கடலைப்பருப்பு அல்லது பாசிப்பருப்பு சேர்த்து கூட்டு கண்டிப்பாக செய்யுங்கள். இந்த மாதிரியான சமையல்லாம் நீங்கள் செய்யலாம். நம்ம சொன்ன மாதிரி அந்த பிரண்டை துவையல், பலாக்காயில் கூட்டு செய்யுங்க, வாழைக்காயில் கூட்டு செய்யுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் செய்து வைப்பதன் மூலம் நிச்சயமாக உங்கள் முன்னோரின் ஆத்மா வந்து சாந்தி அடையும். உளுந்து வடை வந்து செய்யலாம், பாயசம், கேசரி, இந்த மாதிரியான இனிப்பு வகைகளும் நீங்கள் வந்து செய்யலாம். எந்த காய்கறிகள் வந்து நம்ம சேர்த்து கொள்ளக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக முட்டைக்கோஸ், நூக்கல், முள்ளங்கி, கீரையில் நம்ம சொல்லியிருக்கோம் அகத்திக்கீரை மட்டும்தான் சேர்க்கணும், மற்ற கீரை சேர்க்கக்கூடாது. பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட், கத்தரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, கத்தரிக்காய், சுரக்காய், முருங்கைக்காய், இந்த மாதிரியான அந்த பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கக்கூடாத காய்கறிகள். இந்த காய்களை தவிர்த்து விட்டு நம்ம சொன்ன அனைத்து காய்கறிகளும் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அல்லது அந்த 4 வகை காய் மட்டும் செஞ்சாலே போதும். உங்கள் முன்னோர்களின் ஆசியையும் அந்த வாழ்த்தையும் பெற்று சகல ஐஸ்வர்யத்தோடு நீங்கள் வந்து வாழலாம். முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கும், முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.